ஓம் சாந்தி. நாம் சக்கரவர்த்தி ராஜா ராணியாக ஆகின்ற ஆத்மா. நாம் குஷியினுடைய கஜானாவால் நிரம்பிய பண்டாராவாக இருக்கின்ற ஆத்மா. நாம் கர்மம் மேலும் யோகத்தில் சமநிலை வைக்கின்ற ஆத்மா. நாம் அதிகாலை எழுந்து மிகுந்த அன்புடன் தந்தைக்கு காலை வணக்கத்தை சொல்கின்றோம். இந்த நினைவின் மூலம்தான் நாம் சதோபிரதானம் ஆகின்றோம். துல்லியமான நினைவின் மூலம் தந்தையிடமிருந்து சக்தி பெறுவதற்கு நமக்கு பொறுமையோடு இருக்கின்றோம். புரிதல் மற்றும் கம்பீரத்துடன் நம்மை ஆத்மா என்று புரிந்து நாம் நினைவு செய்வதன் மூலம் தந்தையிடமிருந்து சக்தி கிடைக்கின்றது. மேலும் ஆத்மா சதோப்பிரதானம் ஆகிக்கொண்டே செல்கின்றது. தந்தையிடமிருந்து பெரிய அளவிலான ஆஸ்தி கிடைக்கின்றது. நாம் முள்ளிலிருந்து மலராக ஆகின்றோம். அனைத்து தெய்வீக குணங்களும் தந்தையை நினைவு செய்வதனால் நமக்குள் வந்து விடுகின்றது. ஆத்மாக்களாகிய நாம் சாந்த சுரூபமானவர்கள். ஆத்மாக்களாகிய நம்முடைய சுய தர்மம் சாந்தியாகும். சாந்தி தாமத்திலிருந்து இங்கு வந்து பேசுபவர்களாக ஆகின்றோம். இந்த கர்மேந்திரியங்கள் நம்முடைய நடிப்பை நடிப்பதற்காக நமக்கு கிடைத்திருக்கின்றது. தந்தை பரந்தாமத்திலிருந்து வந்து குழந்தைகளாகிய நம் முன்னால் வந்திருக்கின்றார்.
நமக்கு ஞானம் கொடுக்கின்றார். ஏனெனில் தந்தை ஞானம் நிறைந்தவர், ஞானக்கடல். நம்மை படிப்பிப்பதற்காக தந்தை ராஜயோகத்தை கற்பிப்பதற்காக வருகின்றார். நாம் இப்பொழுது சங்கமத்தில் இருக்கின்றோம். பிறகு வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது சதோபிரதானமாக விஸ்வத்திற்கு எஜமானராக ஆகிவிடுகின்றோம். தந்தை நம்மை எவ்வளவு அன்பு செய்கின்றார். அவர் வெறும் ஆசிரியராக மட்டுமிருந்து நமக்கு படிப்பித்து நம்மை வீட்டிற்கு அழைத்து செல்லவில்லை. அவர் தந்தையாகவும் இருக்கின்றார், ஆசிரியராகவும் இருக்கின்றார். நமக்கு படிப்பிக்கின்றார், நினைவு யாத்திரையையும் கற்றுக் கொடுக்கின்றார். அதனால் நமக்கு விஸ்வத்திற்கு எஜமானராக ஆக்கக்கூடிய, பதித்தத்திலிருந்து பாவனமாக்கக்கூடிய தந்தை மீது மிகுந்த அன்பு இருக்கின்றது. நாம் அதிகாலை எழுந்து எல்லையற்ற தந்தையை எந்த அளவிற்கு நினைவு செய்கின்றோம் என்று நம்முடைய உள்ளத்தை கேட்கின்றோம். அதிகாலை எழுந்து நாம் ஞானத்தினுடைய சிந்தனை செய்வதால் நமக்கு மிகுந்த குஷி ஏற்படுகின்றது. முக்கியமானதே நினைவாகும். இதன் மூலம் நமக்கு எதிர்காலத்திற்கான மிகப்பெரிய வருமானம் ஏற்படுகின்றது.
ஒவ்வொரு கல்பத்திற்கு இந்த வருமானம் உதவுகின்றது. நாம் தந்தையை அதிகமாக நினைவு செய்வதால் அதிகமாக சக்தி கிடைக்கின்றது. யோகத்தின் மூலமாகவே ஆத்மா சதோப்பிரதானமாகின்றது. நாம் நல்ல முறையில் தந்தையை அன்போடு நினைவு செய்கின்றோம். அப்பொழுது சக்தி தானாகவே கிடைக்கின்றது. நாம் ஆரோக்கியமாக ஆகிவிடுகின்றோம். சக்தி மூலமாக நமக்கு ஆயுளும் அதிகரிக்கின்றது. சிவத்தந்தை நமக்கு படிப்பிக்கின்றார். சிவத்தந்தை பதித்த பாவனராகவும் இருக்கின்றார். சத்கதியை கொடுக்கும் வள்ளலாகவும் இருக்கின்றார். நம்முடைய தந்தை மீது நமக்கு எந்த அளவிற்கு அன்பு இருக்கின்றது என்று நம்மிடத்தில் பார்க்கின்றோம். எந்த அளவிற்கு நம்மிடம் தெய்வீக குணங்கள் இருக்கிறது என்று பார்க்கின்றோம். தந்தையினுடைய நினைவின் மூலம் உள்ளம் முற்றிலும் உறைந்து போகின்றது. நாம் எந்த அளவிற்கு யோகத்தில் இருக்கின்றோமோ அந்த அளவிற்கு முள்ளிலிருந்து மலர்களாக சதோ பிரதானமாக ஆகிக்கொண்டே செல்கின்றோம். நாம் அநேக முட்களை மலர்களாக ஆக்குவதால் உண்மையான வாசனை நிறைந்த மலர்களாக ஆகின்றோம். நாம் இப்பொழுது முட்கள் நிறைந்த உலகத்திலிருந்து விலகி கரையோரம் வந்திருக்கின்றோம். நாம் சங்கமத்தில் இருக்கின்றோம். நாம் எந்த அளவிற்கு அநேகருக்கு நன்மை செய்கின்றோமோ அந்த அளவிற்கு அதற்கான பலன் கிடைக்கின்றது. அநேகருக்கு பாதையை சொல்கின்றோம்.
ஞான ரத்தினங்களால் நம்முடைய பையை நிரப்பிக்கொண்டு பிறகு தானம் செய்கின்றோம். நாம் திவாலான நிலையிலிருந்து செல்வந்தர்களாக ஆகிவிட்டோம். தந்தையின் நினைவின் மூலமாக துரு நீங்கிக் கொண்டே செல்கின்றது. நாம் இப்போது சுயதர்சன சக்கரதாரியாக ஆகின்றோம். கலங்கரை விளக்காக ஆகின்றோம். நம்மை அனைத்து துக்கங்களிலிருந்தும் விடுவிப்பதற்காக தந்தை வருகின்றார். நினைவின் மூலமே தந்தையிடமிருந்து ஒளிக்கதிர்கள் கிடைக்கின்றன. ஞானக்கடலாகி சக்கரவர்த்தி ராஜாராணியாக ஆகின்றோம். சதா தன்னுடைய குஷியினுடைய கஜானாக்களால் நிரம்பிய பண்டாரா நான் என்ற சொரூபத்தை முன்னால் வைக்கின்றோம். கணக்கில் அடங்கா மேலும் அழியாத கஜானாக்கள் என்ன கிடைத்திருக்கின்றதோ அந்த கஜானாக்களை நாம் நினைவில் கொண்டு வருகின்றோம். கஜானாக்களை நினைவில் கொண்டு வருவதனால் நமக்கு குஷி ஏற்படுகின்றது. நம்மிடம் குஷி இருப்பதால் சதா காலத்திற்காக துக்கம் தூரமாக சென்று விடுகின்றது. கஜானாக்களின் நினைவின் மூலமாக ஆத்மா சக்திசாலியாக ஆகிவிடுகின்றது. வீணானது முடிவுக்கு வருகின்றது. நிறைந்த ஆத்மாவாகிய நாம் தடுமாற்றம் அடைவது கிடையாது. ஆகையால் நாமும் குஷியாக இருந்து மற்றவர்களுக்கும் குஷி நிறைந்த செய்தியை சொல்கின்றோம். எல்லோருக்கும் குஷி நிறைந்த செய்தியை சொல்லக்கூடிய குஷியினுடைய கஜானாவால் நிரம்பிய பண்டாராவாக இருக்கும் ஆத்மா நாம்.
கர்மம் மேலும் யோகத்தில் சமநிலை வைத்து யோக்கியமானவராக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.